உலகெங்கிலும் இருக்கும் OS பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. OS பக்தி நேயர்களுக்கு நான் ரொம்ப புதுசு. எப்பயுமே இந்த புதுசாக வர்றவங்களை எப்போ பார்த்தாலும் ரேக்கிங் சார். என்ன டெய்லி ஒரு புது புது சேனலில் போகிறேன், போகிற இடமெல்லாம் ரேக்கிங் பண்ணுறாங்க. ஏதாவது கமெண்டில் ஏதாவது போடுறாங்க. ஆனால் ஒரு தடவை நம்ம ஷோ பார்த்ததுக்கப்புறம் திரும்ப மீண்டும் நம்ம ஷோ தான் வேணும்னு கேட்குறாங்க. அவ்வகையில் நாம் தொடர்ந்து பணியாற்றப் போகிறோம் இந்த சேனலில். இன்று புத்தாண்டு 2025 நியூ இயர் நமக்கு என்ன கொண்டு வந்து தரப்போகிறது? மலர் செண்டுகளை பரிசாக்கப் போகிறதா அல்லது பணமழை கொட்டப் போகிறதா? யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க? யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க? சார் நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு கல்யாணம் மட்டும் நடக்க மாட்டேங்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு குழந்தை மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. கடவுள் எனக்கு எல்லாம் கொடுத்துருக்கான் சார், எனக்கு இந்த நோய் மட்டும் தீராத நோயாக இருக்குது sir. Sir whatever may be the cause, whatever may be the cause, அந்த பிரச்சனைகள் எல்லாம் உடனே சரியாகும், கவலைப்பட வேண்டாம். அவ்வகையில் 2022 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கி இருக்கிறது இந்த வருடம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என 3 பெயர்ச்சிகள் இவ்வருடம். ஸோ அதில் இந்த மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்கிறது, மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்கிறது. இந்த பெயர்ச்சிகள் என்னெல்லாம் தரப்படும்? ஸோ மிக்சடாக பொதுவாகவே 2025 ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு ஒன்று இந்த பயிற்சியில் நமக்கு நல்லா இல்லைன்னாலும் இன்னொரு கிரகம் பயிற்சி ஆகும்போது அதில் நமக்கு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஒன்று சனி கொடுக்க போகிறார், இல்லை குரு கொடுக்க போகிறார், இல்லை ராகு கேது கொடுக்க போகிறார். எல்லாம் நமக்கு அப்பாக்கள் தானே, எல்லாமே நம்ம ஒரு தெய்வங்கள் தானே. இந்த தெய்வம் தரலன்னா அந்த தெய்வம், ஏதோ ஒரு தெய்வம் நமக்கு வேலை ஆனால் போதும். ஸோ அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். இதில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது, இந்த புத்தாண்டிலே பல புதிய விஷயங்களை நீங்கள் படைக்கப் போகிறீர்கள். அவ்வகையில் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். சத்ரு ஜெயம். அசோக், உன் காலண்டரில் எழுதி வச்சுக்கோ, எப்படி நீ என்ன இந்த மாதிரிலாம் பண்ணியோ அதே மாதிரி உன் முன்னாடியே நான் வந்து 4 வீடு 7 கப்பல் வாங்கி கட்டல, அந்த மாதிரிலாம் 4 வீடு 7 கப்பலா? ஆமாம், அதெல்லாம் கம்மி. 6ல் சனி பகவான் வந்துட்டாருன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி, வியாதி கடன் கஷ்டம் எல்லாத்துக்கும் பிளெஸிங். சனி வந்து அப்படி பிளஸ் பண்றார். தா யாரெல்லாம் நோய் உடம்புல தீராத நோய் இருக்கு அவங்களுக்கெல்லாம் பிளெஸிங். ருணம் கடன், யாருக்கெல்லாம் கடன் இருக்கு எல்லாருக்கும் பிளெஸிங். ரோகம் உடம்புல வியாதி இருக்கு பிளெஸிங்.
சத்ருக்கள் என்னை பார்த்து யாரடா எனக்கு சத்ரு அப்படின்னு யாரா கேட்டா, யாரடா எனக்கு சத்ரு, எனக்கு சத்ருன்னு யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எதிரிகள் இல்லாத ஒரு விஷய நிலையை உருவாக்குவார். அப்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகள் யாரும் தெரியவில்லைன்னு. அந்த மாதிரி உங்களுக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகள் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மாபெரும் புகழும் பெயரும். அடடடா, 9ஆம் வீட்டிலே குரு, ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருனா என்ன அர்த்தம்? குரு பகவானை நம்பி ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு காலம்னா அது துளாராசிக்காரர்களுக்கு இந்த காலம்தான். சார் நான் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ண போக அது ஏதோ ஒன்று ஆகி நான் வந்து ஒரு பிள்ளையார் பிடிக்க போக குரங்கா மாறிச்சு மகனா, குரங்கு பிடிக்க போய் பிள்ளையாராக மாறிடுச்சு சார். சார் நல்லா புரிஞ்சுங்க, ஆர்டிஸ்ட்லாம் இருக்கான், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ஒரு அழகாக ஒரு முகம் வரையணும்னு உட்காந்து வரைவான், பார்த்தா குரங்கு மாதிரியே வந்துடும், நல்லாவே இருக்காது. அதே ஓவியத்தை சும்மா ஒரு வெறுப்பில் வரைவான், பார்த்தா ரொம்ப அழகாக வந்துடும். சார் நீங்கள் அந்த அதுக்கு கூட ஒரு நேர காலம்தான். சில படங்கள் இப்போ சமீப காலமாக வருது. இந்த படங்கள் எடுத்தவங்களுக்கெல்லாம் படங்கள் எடுக்க தெரியாதுன்னு அர்த்தமா என்ன? அப்படி கிடையாது. ஏதோ ஒரு மூடு ஏதோ ஒன்று எடுத்துட்டான், ஆச்சு போச்சு விடு, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே சார் ஒரே நேரம் மாதிரி ஒரே மூடாக இருக்காது. துலாம் ராசிக்காரங்களாம் ஆர்டிஸ்ட் மாதிரி தான். ஏன்னா 10 குடைவன் யார்? உங்களுக்கு சந்திரன். சந்திரன் என்பதால் அலைப்பாயும் மனது கொண்டவர்கள் நீங்கள். சில நேரம் இந்த தொழில் பண்ணுவீங்க, என்ன நேற்று நீங்கள் தோசை கடை வச்சுருந்தீங்க, இன்னிலேருந்து நீங்கள் மளிகை கடை வச்சுருக்கீங்க, இன்னொரு ஒரு மாதம் கழிச்சா கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருப்பான். சார் எந்த ஒரு பலமரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான். நல்லா புரிஞ்சுங்க, பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு தச்சு தொழில் இருக்க ஒரு தொழிலாளி போறாரு, நிறைய மரங்களை பார்க்குறாருன்னா அவர் எந்த மரத்தையும் வெட்ட போறதில்ல. உருப்படியாக ஒரு மரத்தை செலெக்ஷன் பண்ணி அந்த மரத்தை வெட்டி நம்ம பண்ணணும்னு ஒரு முடிவோடு பண்ணாருன்னா பண்ணுவார். சில பேர் சும்மா செலெக்ஷனுக்கு போகிறவங்களாம் இருக்கான். நான் பார்த்துருக்கேன் சார். சரவணா ஸ்டோர்ஸ் போனீங்கன்னு வச்சுங்க, இன்றைக்கும் போனீங்கன்னா ஒரு கூட்டமாக வரும், ஒரே பயங்கர கூட்டமாக வரும். என்ன இவ்வளோ கூட்டம் வருதே, எப்படி இவங்க தாங்குறாங்கன்னு நினைப்பேன். இதில் பாதி பேர் கூட்டம் சும்மா வேடிக்கை பார்க்க தான் வரும். நிறைய பேர் தான் வாங்குவாங்க, மீதி பேர்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் இருக்க பெரிய ப்ராப்ளம் உங்களுடைய வேடிக்கை குணம் தான். இதை பார்த்தா அதை அட்ராக்ட் ஆவீங்க, அதை பார்த்தா அதை அட்ராக்ட் ஆவீங்க. நம்ம ஏன் இதை பண்ணக்கூடாது, நான் ஏன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கக்கூடாது, நான் ஏன் வந்து இதாகக்கூடாது அதாகக்கூடாது, மரைன் டெக்னாலஜி. இங்க பாருங்க, தயவுசெய்து மனசை போட்டு உழட்டாதீங்க. ஏதோ ஒன்று பிடிச்சிருச்சா அதை தீவிரமாக பிடிங்க, புரியுதுங்களா? அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு 10 கூடையவன் சந்திரன், சந்திரன் என்பதால் உங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் கைமேல் பலனளிக்கும். அதே மாதிரி வந்து குரு பகவான் 9ஆம் வீட்டில் இருப்பதால் என்ன வேணா பண்ணலாம் சார். நீங்க எதை பண்ணாலும் வெற்றி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி.
ஸோ அப்போ குரு பகவான் 9ல இருக்கக்கூடியவர் 9 10 11 12 1 பார்க்குறார், உடம்பை பார்க்குறார். உடம்பை குரு பார்த்துட்டார், நல்லா இருக்கு. மூன்றாம் இடமாகப்பட்ட தைரியஸ்தானத்தை பார்க்குறார், ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். அப்போது துலாம் ராசிக்காரருக்கெல்லாம் குழந்தை பிறப்பு ஏற்பட போகிறது. இன்னொரு குழந்தை ஓகே ஆகும். குருஜி எனக்கு ஏற்கனவே 3 குழந்தை இருக்கே, நான் உங்களுக்கு சொல்ல, நான் துலாம் ராசி யங்கர்ஸுக்கு சொல்கிறேன், எல்டர்ஸ் எல்லாம் அமைதியாக இருங்க. ஸோ அப்போ ஆறாம் என்ன, அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்? உங்களுக்கு சொத்து பத்தெல்லாம் சேரும் நிறையா. இந்த மாதிரி சொத்து வரணும், அது வரணும், இது வரணும் என்ற விஷயம் சொத்தெல்லாம் வந்து சேரும். உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 6 7 8 பார்க்குறார். ஆயுசுக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் இருக்கார், உயிர் பிழைக்குமானே தெரியல அப்படின்னு நினச்சி கவலைப்படுறவங்களுக்குலாம் உயிர் பிழைக்கும். கவலையே படாதீங்க. சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தால், ஆயுள் காரகன் சனி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்போது ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 8 பார்ப்பதால் அசையா சொத்துக்கள் போன்றவை ஏற்படும். 6 7 8 9 10 11 12 பார்க்கிறார். 12ஆம் வீட்டை சனி பார்ப்பதால் இல்வாழ்க்கையில் சுகம், இல்வாழ்க்கை, உங்களுடைய செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாயிடும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு இன்டிமெசி உருவாயிரும். சார்லாம் இன்றைக்கெல்லாம் இன்டிமெசி பண்ணுறதுக்கெல்லாம் டைமே கிடையாது சார். அதுவே வர்றதே 11:30 12 மணிக்கு தான். வந்தோன்னு தூங்கிடுறாங்க, காலைல திரும்ப பஸ் விட்டு 5 மணிக்கு போயிடுறாங்க. No time. So Saturday Sunday only holiday, இந்த 2 days only drinking, no time. அந்த மாதிரி ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் டைமே எல்லாம் போயிடுச்சு. ஸோ சனி பகவான் நீங்கள் தம்பதியாக மகிழ்ந்திருக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்கை கொடுப்பார். ஹாப்பியாக இருங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் நாளை கழிக்கப் போகிறீர்கள். மாபெரும் தொழிலதிபராக போகிறீங்க. எழுதி வச்சுக்கோங்க, ஒரு 56 கப்பல், 36 ஃப்ளைட்டு, 47 வீடு, 66 பஸ்ஸு உங்கள் பேரில் ஓடும். அந்த அளவுக்கு நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. சூப்பர்னா அவ்வளோ சூப்பராக இருப்பீங்க துலாம் ராசிக்காரர்கள். வாழ்த்துக்கள். 100க்கு 100 மார்க்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.